தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குரூப் 2 2A எக்ஸாமோட அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வந்ததுலேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சார் எனக்கு கட் ஆஃப் ரீச் ஆகல சார், அடுத்து என்ன சார் செய்யறது, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எவ்வளோ எஃபோர்ட்டை போட்டேன், ஆனால் அந்த கட் ஆஃப் குறிப்பிட்ட கட் ஆஃப் என்னால் ரீச் பண்ண முடியல, எனக்கு மெயின்ஸ் படிக்க முடியல, இப்போ அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னீங்க. அவன் எனக்கு கட் ஆஃப் ரீச் ஆயிடுச்சு சார், நான் இப்போ அடுத்து மெயின்ஸ் படிக்கணும், நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டீங்க. அதாவது யார் யாரெல்லாம் வந்து மெயின்ஸ் படிக்கணும், யார் யாரெல்லாம் 2026 படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. கூடுதலா அப்படி நான் 2026 படிக்கக்கூடிய நான் ஒரு ஃப்ரெஷர் சார், நான் ஜாப் கோயர் சார், நான் ஹவுஸ் ஒய்ஃப் சார், எனக்கு வந்து இந்த சிலபஸ் வேர் டு ஸ்டடி, அதாவது எங்கேருந்து படிக்கணும், என்னென்ன சோர்ஸ்லாம் படிக்கணும், ஜிஎஸ் எங்க படிக்கணும், மேத்ஸ் எங்க படிக்கணும், தமிழ் எங்க படிக்கணும் அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க, ரைட்டா? இவங்க எல்லாத்துக்குமே, அதாவது நீங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் இந்த ஒரே வீடியோல நான் பதில் சொல்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரைட்டா? அதாவது குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 இந்த மூணு எக்ஸாம் 2026 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் பாருங்க, மெயின்ஸ் எக்ஸாம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் பாருங்க, மெயின்ஸ் எக்ஸாம்க்கு என்னால கட் ஆஃப் ரீச் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் பாருங்க. அதாவது யார் யாரெல்லாம் 2026, யார் யாரெல்லாம் மெயின்ஸ் அப்படிங்கறத நான் சொல்றேன், ரைட்டா? பிளஸ் வேர் டு ஸ்டடி, என்னென்ன சோர்ஸ் புக்ஸ்லாம் படிக்கிறது, அவுட் சோர்ஸ் புக்ஸ் என்னென்ன படிக்கிறது அப்படிங்கறதையும் நான் சொல்றேன், ரைட்டா? அதாவது டிஎன்பிஎஸ்சி என்ன தந்திரம் செய்கிறதையும் கூடுதலா சொல்றேன். டிஎன்பிஎஸ்சி என்ன மாதிரி தந்திரம் செய்யறாங்க, உங்களை எப்படி மார்க் எடுக்க விடாம பண்றாங்க அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி நிறைய ஆப்ஷன் எலிமினேஷன் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பேன். கூடுதலா அதையும் நான் சொல்றேன், ரைட்டா? அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்மளும் யூடியூப்ல கொண்டு போக போறோம், நம்மளும் எல்லா விதத்துலயும் அப்படிதான் கொண்டு போக போறோம்னு வச்சுங்களேன், கிளாஸஸ் எதுவா இருந்தாலும் சரி, ரைட்டா? ஸோ அப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோல சொல்ல, கரெக்டா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப ஃபர்ஸ்ட் உள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த குரூப் 2 எக்ஸாம் நடந்துச்சுல, அதுல அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. சில பேருக்கு ஒரு 10 கேள்வி கம்மியா இருக்கும், சில பேருக்கு ஒரு 5 கேள்வி இன்க்ரீஸ் ஆயிருக்கும். மெஜாரிட்டியா ஒரு 10-15 கேள்வி இல்லைன்னா ஒரு 6 கேள்வி கம்மியானவங்க சில நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிதான் சொல்றீங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆன மாதிரி சொல்றீங்க, ரைட்டா? எது எப்படியோ நம்ம ஒரு சேஃப் ரேங்க் கணிச்சிருக்கோம். இது நம்ம ஆல்ரெடி நான் முன்னாள் வீடியோல சொல்லிட்டேன், இதை நான் சொல்லிட்டு உள்ள போறேன், ரைட்டா? அதாவது இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரி, பிசி கேட்டகரி, எம்பிசின்னு சொல்லிட்டு உங்களோட அஃபிஷியல் ஆன்சர் கீஸை செக் பண்ணிருப்பீங்க. இது நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ், ரைட்டா? மார்க்ஸ் இல்ல, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஜென்ரல் கேட்டகரினா ஒரு 150ல இருந்து 155 கொஸ்டின் எடுத்திருக்கீங்க அப்படின்னா மெயின்ஸ் படிக்கலாம். யார் யாரெல்லாம் மெயின்ஸ் படிக்கிறாங்கிறதுக்கான கட் ஆஃப்னு சொல்ல முடியாது, ஒரு சேஃப் ஜோன் வச்சுங்க. ஏன்னா உத்தேசமான கட் ஆஃப் வேணா சொல்லலாம். ஏன்னா ஒரிஜினல் கட் ஆஃப் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட் வெளியிடப்பதான் நமக்கு தெரியும், ரைட்டா? ஒரு உத்தேசமான சேஃப் ரேங்க் மாதிரி, ரைட்டா? பிசினா 148 to 53, எம்பிசினா 145 to 50, BCM அப்படின்னா 140 to 145, SC அப்படின்னா 135 to 140, ST அப்படின்னா 132 138. இந்த ரேஞ்சில் இருந்தீங்க அப்படின்னா நீங்களா தாராளமா மெயின்ஸ் படிக்கலாம், ரைட்டா? இங்க பாருங்க, நான் திரும்ப சொல்றேன், மெயின்ஸுங்கிறது அப்படியே வித்தியாசமான சிலபஸ்லாம் இல்ல, ரைட்டா? அப்படியே கோடிங் எழுது, ஏன்னா புதுசா இதை படி, ஏன்னா இந்த மெட்டலஜி படி, அதை படி, இதை படி அப்படிலாம் சொல்ல போறது இல்ல. மெயின்ஸ்ல 70% நீங்க ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ் படிச்ச சிலபஸ் தான். அது ரீசனிங்கா இருக்கட்டும், ஐஎன்எம் இருக்கட்டும், பாலிட்டியா இருக்கட்டும், தமிழ்நாடு பொருளாதாரமா இருக்கட்டும், தமிழ்நாடு புவியியலா இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸா இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜிக்காவா இருக்கட்டும், 70ல இருந்து 75% ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் ஒன்று தான். நல்லா புரிஞ்சுங்க, ரைட்டா? அதனால மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சாலும் அதுல வந்து வீண் போறது இல்ல, ரைட்டா? அதனால இவங்க எல்லாமே மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. மெயின்ஸ்க்கான சிலபஸ் என்ன, மெயின்ஸுக்கான ஸ்டடி பிளான் எல்லாமே நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இப்போதைக்கு உங்க எல்லாமே மெயின்ஸ் படிக்கிறதுக்கு தயார் நிலையில இருங்க. ரைட்டா? நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரைட்டா? நான் அடுத்த வீடியோல தெளிவா சொல்றேன். பிளஸ் 2026 நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அடுத்த ரெண்டு வீடியோல ஒன்னு மெயின்ஸ், ஒன்னு அந்த தமிழ் எப்படி இந்த வாட்டி கேட்டிருக்காங்களா அதெல்லாம் டீகோட் பண்ண வேண்டியது அவசியம். 2026 தமிழ் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் வர அடுத்த வீடியோல. அடுத்த ரெண்டு வீடியோ, ஒன்னு மெயின்ஸ், ஒன்னு தமிழ், இந்த மாதிரி டீகோட் 2026 டீகோட். ரைட்டா? இப்போதைக்கு நான் பிரிச்சு விட்டுறேன். அதாவது லிஸ்டா லிஸ்ட் பண்ணி விட்டு நீங்களா வந்து மெயின்ஸ் படிங்கப்பா, நீங்களா 2026 படிங்கப்பான்னு சொல்லிட்டு பிரிச்சு விட்டுறேன். ரைட்டா? அதனால பிரிச்சு விட்டா உங்களுக்கு மைண்ட் செட் வரும். அதாவது லிஸ்ட் மாதிரி ஒரு பிரிச்சு விட்டு மைண்ட் செட் பண்ணி விட்டா நம்ம முக்கியம். ரைட்டா? இப்போ அதாவது ஆஸ்பிரன்ஸ் லிஸ்ட் யார் யாரெல்லாம் 2026 படிக்கலாம். அதாவது நீங்க ஃப்ரெஷர்ஸ், இப்போதான் டிஎன்பிஎஸ்சி புக்கே எடுக்கிறேன், டிஎன்பிஎஸ்சினா என்னன்னு இப்போதான் சார் எனக்கு தெரியும், இப்போதான் காலேஜ் முடிச்சேன், அவங்க எல்லாமே 2026 டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கலாம். அப்புறம் குரூப் 4 மட்டும் தான் எனக்கு எய்ம், நான் குரூப் 2 எக்ஸாம் எழுதவே இல்லையே, நான் குரூப் 4 மட்டும் தான் எனக்கு எய்ம் சார், அதில் 200க்கு என்னால் கட் ஆஃப் ரீச் பண்ணி நான் வேலைக்கு போயிடணும் சார், குரூப் 4 வேலை போயிடணும் சார் அப்படிங்கிறவங்க ஒரு கனவோடு இருப்பீங்க. அவங்க எல்லாமே 2026க்கு தாராளமாக படிக்கலாம், படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட்டா? அப்புறம் இந்த சேஃப் ரேங்க்ல என்னால் ஒரு 140 கீழே, அதாவது அதுல நான் எஸ்சி எஸ்டி கேட்டகரிலாம் இருக்கு, ஓவராலாக 140 இங்கே போட்டிருக்கேன், சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக போட்டிருக்கேன். அது கீழே எடுத்துட்டேன் சார், கட் ஆஃப் ரீச் ஆகல, சேஃப் ரேங்க் என்னால் ரீச் பண்ண முடியல, எவ்வளோ எஃபோர்ட் போட்டேன் முடியல சார், கொஞ்சம் வருத்தமா இருக்கு சார். அவங்களாம் நான் சொல்றேன் என்ன செய்யறது, வருத்தம் தான் இருக்கதான் செய்யும், ஏன்னா எவ்வளோ எஃபோர்ட் போட்டோம் இருக்கதான் செய்யும், இருந்தாலும் பார்ப்போம். ரைட்டா? அடிச்சு முடிச்சு எப்படியா பாஸ் ஆகணும்ல, எப்படியாவது ஒரு வாழ்க்கை செட்டில் ஆகணும்ல எப்படியாவது. ஸோ அவங்க எல்லாமே 2026 படிக்கலாம். அப்புறம் குரூப் 1 தான் எனக்கு எய்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, அவங்களும் 2026க்கு படிக்கலாம். ஸோ இவங்க எல்லாருமே இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே 2026க்கு தயாராயிருங்க. ரைட்டா? நான் அடுத்த யூடியூப் வீடியோஸ்லாம் ஆல்ரெடி அடுத்தது வரும். இவங்க என்னென்ன ட்ரிக்லாம் கேட்கறாங்க, கேள்விகள்லாம் பார்த்து வச்சிருக்கோம்ல, அதை வச்சு நம்ம அடுத்தது நான் சொல்றேன். ரைட்டா? ஃபர்ஸ்ட் தமிழ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன், அது வீடியோல வரும். யார் யாரெல்லாம் மெயின்ஸ் படிக்கலாம் அப்படின்னா 140க்கு மேல அந்த சேஃப் ஜோன் சொன்னேன்ல, அந்த சேஃப் ஜோன்ல இருக்கவங்களாம் மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. மெயின் சிலபஸ்லாம் இந்நேரம் நீங்க பிரிண்ட் போட்டு கையில வச்சிருங்க. அது நான் ஸ்டடி பிளான் கொடுக்குறப்ப அந்த சிலபஸ் கையில இருக்கணும் உங்கள்கிட்ட. அந்த சேஃப் ஜோன், அந்த அதான் சொன்னேன்ல, மேல சேஃப் ஜோன்ல ரீச் ஆனவங்க எல்லாமே மெயின்ஸ் படிக்கலாம். யார் யாரெல்லாம் பிரைவேட் ஜாப்க்கே போயிடலாம், இல்லைன்னா பிரைவேட் ஜாப் போயிட்டே யார் யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம், ரெண்டு லிஸ்ட் இருப்பீங்க. அதாவது பிரைவேட் ஜாப்பே நான் போயிடுறேன், இல்லைன்னா போயிட்டே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், அந்த கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்களா. யார் யாரெல்லாம் நிதி நெருக்கடியில் இருக்கீங்களோ, அதாவது உங்க குடும்பம் இல்லைன்னா நீங்க ஒரு மிகப்பெரிய பண பிரச்சனையில இருக்கு, நான் இவ்வளவு வருஷம் பணமே சம்பாதிக்கல, நிதி நெருக்கடியா இருக்கு, பணம் சம்பாதிச்சனோ மாசம் ஆனா 20,000 25,000 எனக்கு கையில வந்தே ஆனோ அப்படின்னு நிதி நெருக்கடியில் இருக்கவங்களா பிரைவேட் ஜாபுக்கு போயிடுங்க, போயிட்டு டிஎன்பிஎஸ்சி படிங்க. ரைட்டா? நம்பிக்கை இல்லை, இல்லை எனக்கு செட் ஆகல சார், விடுங்க சார், நம்பிக்கை போச்சு சார், விடுங்க சார், எவ்வளோ முட்டி மோதி பார்த்தேன், டிஎன்பிஎஸ்சி எனக்கு பிடிக்கல சார், போங்க சார் அப்படிங்கிறவங்க பிரைவேட் ஜாப் போயிடுங்க. நான் முன்னாடியே சொன்னது தான். ரைட்டா? ப்ளஸ் வயசு எனக்கு இல்லை சார், ரொம்ப வயசாயிடுச்சு, இதுக்கு மேலலாம் தாங்காது சார், உடம்பு தாங்காது சார், நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன் சார் அப்படிங்கிறவங்களும் பிரைவேட் ஜாப் போயிடுங்க. பிரைவேட் ஜாப் போனால் கூட நீங்கள் நிறைய ஏற்றி மைண்டில் வச்சிருக்கீங்க. என்ன கேட்டீங்கன்னா பிரைவேட் ஜாப் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம், நான் மைண்டில் ஏற்றி வச்சிட்டீங்களே, நாலேஜ் வச்சு என்ன செய்யறது, பாலிட்டி எக்கனாமிக்ஸ் எல்லாத்தையும் ஏற்றிட்டோமே மைண்டில், என்ன டிஎன்பிஎஸ்சி நம்பி தானே ஏற்றணும், அதனால பிரைவேட் ஜாப் போயிட்டு கூட டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம்.
ஸோ அதனால 2026 list, mains list, private job list அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரிச்சு விட்டேன். இப்போ பக்கா மைண்ட் செட், ரைட்டா? சரி, ஓகே சார், 2026 மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் வரேன், ரைட்டா? சரி, இப்போ நான் 2026 ஸ்ட்ராட்டஜி நான் ஃபாலோ பண்ணுறேன் சார். மெயின்ஸ் எனக்கு கொஞ்சம் கட் ஆஃப் ரீச் ஆகலை, இல்லைனா நான் ஃப்ரெஷர் சார், நான் குரூப் 2 எய்மு, நான் குரூப் 4 எய்மு, நான் குரூப் 1 எய்மு, நான் இருக்கேன் சார். 2026 என்ன பண்ணணும் சொல்லுங்க கொஞ்சம் அப்படின்னா, இப்போ நான் என்ன சொல்றேன்னா 2025, 2024, 2023 கடந்த 3 வருஷத்தை கணிச்சு ஒரு முடிவுக்கு நான் வரேன். அது எல்லாமே உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இனிமேட்டு குரூப் 4க்கு ஒரு ட்ரெண்டு, அதுக்கு ஒரு கொஸ்டின்ஸ், ட்ரெண்டு கொஸ்டின்ஸு, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் குரூப் 4க்கு மட்டும் தான் கேட்பாங்க. குரூப் 2க்கு ஒரு ட்ரெண்டான கொஸ்டின்ஸ்லாம் ஒன்று இருக்கு, குரூப் 1க்கு ஒன்று இருக்கு, ஒரு லெவல் இருக்கு, இதுக்கு ஒரு லெவல் இருக்கு. அப்படிலாம் இல்லவே இல்லை. டிஎன்பிஎஸ்சி எல்லாத்தையும் அடிச்சு சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க. ஆமா, ஏன் அப்படின்னா இனிமேல் நீங்க எப்படி மைண்ட் செட் ஆகணும் அப்படின்னா, உங்க ஸ்ட்ராட்டஜி எப்படி மைண்ட் செட் ஆகணும் அப்படின்னா, group 4 is equal to group 2 is equal to group 1, எல்லாம் சமமா ஒரே நிலையில தான் பார்க்கணும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் நான் படிக்க போறேன் அப்படிதான் சொல்லணும். படிக்க போயிட்டு நான் குரூப் 4 எழுதுவேன், குரூப் 2 எழுதுவேன், குரூப் 1 எழுதுவேன். நீங்க வேணா தாராளமா எடுத்து பாருங்க. 2025ல என்ன குரூப் 4 கொஸ்டின்ஸ் எடுத்து பாருங்க, குரூப் 1 கொஸ்டின் உங்களுக்கு வித்தியாசமே பத்த முடியாது. நான் வேணா இப்போ உங்க கொஸ்டின் டிஸ்பிளே பண்ணா உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. இது குரூப் 4 கொஸ்டின், இது குரூப் 1 கொஸ்டின் சொல்லிட்டு உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கேள்விகள், கூற்றுக்காரண கேள்விகள், பெரிய பெரிய பாரா கேள்விகள், தடிமாடு கேள்விகள் சொல்லிட்டு எல்லாம் ஒரே மாதிரி சீரா சேம் பேட்டர்ன்ல உருவாக்கிட்டாங்க, ரைட்டா? அதனால இந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க எப்படியாவது. குரூப் 4 படிக்கிறவங்க குரூப் 2வும் எழுதலாம், ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இப்போ நடந்துச்சுல அது மாதிரி. அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆலா சேம் ராஜா. ஃபர்ஸ்ட் இந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. 2026ல படிக்கிறவங்க இந்த மைண்ட் செட்ல பக்காவா இருங்க. என்ன, குரூப் 1ல லாங்குவேஜ் இருக்காது, குரூப் 2ல இங்கிலீஷ் இருக்கும், குரூப் 4ல தமிழ் மட்டும் இருக்கும். அந்த வித்தியாசம் வேணா இருக்க செய்யும். சிலபஸ் அந்த பேட்டர்ன்ல வேணா வித்தியாசம் இருக்கும், ஆனா கொஸ்டின் பேட்டர்ன் எல்லாமே சேம் தான். இந்த மைண்ட் செட் ஆயிடுங்க. ஃப்ரெஷர்ஸ் யாரும் கவனிச்சிருந்தீங்கன்னா நான் அதை சொல்லிடுறேன், ரைட்டா? நீங்க குரூப் 4 குரூப் 2 ஏதாவது சொன்னாங்கன்னா எல்லாம் நம்பாதீங்க. எல்லாம் ஒரே லெவலில் இப்போ கேட்க ஆரம்பிச்சாங்க. படிக்கிறதே மொத்தமா படிச்சு முடிக்கணும், டெப்தாவே முடிச்சுடணும் எல்லாத்தையும், ரைட்டா? கான்செப்ட், மனப்பாடம், ஷார்ட்கட்னு எல்லாத்தையும் படிச்சிடணும். நான் அப்படிதான் சொல்லியிருப்பேன் எல்லாத்துலயும். சரி சார், இப்போ ஃப்ரெஷர் இருப்பீங்க, சில பேர் 2026 ரெடியா இருப்பீங்க. உங்க நல்லாவே தெரியும், ஜிஎஸ்ல 75 கேள்வி கேட்கறாங்க, மேத்ஸ்ல 25 கேள்வி கேட்கறாங்க, தமிழ் ஆர் இங்கிலீஷ்ல 100 கேள்வி கேட்கறாங்க. இதே குரூப் 4 மட்டும் தான் தமிழ் 100 கேள்வி, ரைட்டா? இந்த தமிழ் 100 கேள்வி என்னென்ன சோர்ஸ்ல இருந்து இப்ப 2025 குரூப் 2 நடந்துச்சுல சார், அதுல என்னென்ன சோர்ஸ்ல தான் கேட்டாங்க சார், கொஞ்சம் காட்டுங்க சார் அப்படின்னா அதையும் நான் அடுத்தடுத்த வீடியோல காட்டுறேன், ரைட்டா? தமிழுக்கு மட்டும் நான் தனியா மைண்ட் செட் பண்றேன், அதை நான் சொல்லிக்கிறேன் இப்ப, ரைட்டா? மெயின்ஸ் தமிழ் ரெண்டையும் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். இப்போதைக்கு பாருங்களேன், ஜென்ரல் ஸ்டடிஸ் 75, இது 25, இது 100. இந்த 75ல 55 டார்கெட் நல்லாவே தெரியும். இந்த 25ல எப்படியா 20க்கு மேல எடுத்தானோ நல்லாவே தெரியும். இந்த 100க்கு 80 85 மேல எடுத்தானோ தற்போதைய நிலைமையில, இந்த ஓலாச்சுவடி அந்த மாதிரி நிலைமையில 80 85 மேல எடுத்தாலும் இன்னும் இந்த குரூப் 2லாம் கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்துருக்கு, 90 மேல கூட எடுக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப பழைய மாதிரியே எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. அதனால இருந்தாலும் 85 டார்கெட்.
ரொம்ப அதிகமாக ரொம்ப யோசிக்க வேணாம். 85, இது 20, இது ஒரு 55. இந்த டார்கெட் நான் எப்பவும் சொல்ற மாதிரி இந்த டார்கெட்டை வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ மொத்தம் 200 கேள்வியில ஒரு 160, 170, 175 கேள்வி மேல நம்ம டார்கெட் வைக்கலாம், ரைட்டா? எப்பவுமே 180 வைப்போம். இப்போ கொஞ்சம் ஹை கிரேடு நீங்க சொல்ற மாதிரி அப்படியே ஹைடெக்காக மாறிட்டாங்களே, அதாவது 170, 170 ப்ளஸ், 175 ப்ளஸ் நம்ம டார்கெட்டு அந்த ரேஞ்சில் நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு மைண்ட் செட் ஆகி டார்கெட் வச்சு படிக்கலாம். நான் திரும்ப சொல்றேன், இந்த டார்கெட் வச்சு படிக்கணும். அப்படியே 170 தூக்கு, 170 தூக்கு அப்படிலாம் சொல்ல வரல. சில சொல்லுவீங்க எதுக்கு தூக்கு தூக்குங்கிறேன், அப்படிலாம் சொல்ல வரல. டார்கெட், ரைட்டா? சார் இந்த டார்கெட் வச்சு படிங்க. சார் ஓகே சார், நான் ரெடி, டார்கெட் வச்சு படிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணணும், இப்போ நான் என்ன புக்ஸ் இருக்கணும், என் கையில் என்ன புக்ஸ் இருக்கணும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்டடி பிளான் ஒன்று போட்டிருக்கோம், பேட்ச் ஒன்று போட்டிருக்கோம், அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிருப்பீங்க, அது ஒரு சைடில் போயிட்டு இருக்கட்டும். இப்போ நான் யூடியூப்ல படிப்பீங்களா, அதாவது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்ல வீட்டில் படிப்பீங்களா, வீட்டில் நான் செல்ஃப் ஸ்டடி பண்ணுவீங்களா, அவங்களுக்கும் நான் சேர்த்து சொல்லிக்கிறேன், ரைட்டா? வேர் டு ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க, நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதாவது வேர் டு ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் பிளஸ் மேத்ஸ்ல பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக், இந்த வேர் டு ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கூல் புக்காக எழுதியிருக்கேன்ல, அது எல்லாத்துலயுமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் எங்கெங்க படிக்கணும்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன், பாத்துருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன், பாத்துருங்க, ரைட்டா? ஏன்னா அப்ப ஸ்கூல் புக் எல்லாமே எங்கெங்க படிக்கணும்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல வேர் டு ஸ்டடி லிங்க் நிப்பாட்டுறேன், பாத்துருங்க. இது முன்னாடியே நான் கொடுத்ததுதான், திரும்ப யாரும் ஃப்ரெஷ்ஷாக பாக்குறீங்கன்னா அதை பாத்துருங்க. கூடுதலா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட் படி நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், ஸ்கூல் புக்கோட சேர்த்து லக்ஷ்மிகாந்த் புக்னு ஒரு புக் இருக்கும், ரைட்டா? அந்த புக்கை எக்ஸ்ட்ரா பார்த்துக்கணும். இன்ஃபேக்ட் நான் யூடியூப்ல அந்த ரிவிஷன்லாம் போடுவேன், கோ டு வார்னு, அது எல்லாமே Laxmikanth plus school book combine பண்ணி தான் போட்டிருப்பேன், ரைட்டா? அது ஒன்று. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் school book plus government schemes எல்லாமே எக்கனாமிக்ஸ்ல பார்த்துடணும். எல்லா திட்டங்களும் பாரபட்சமே பார்க்கக்கூடாது, எல்லா திட்டங்களும் பார்த்துடணும், இன்டெப்தாவும் பார்த்துக்கணும். பிளஸ் பாலிசிஸ், கவர்மெண்ட் பாலிசிஸ், இந்த எக்கனாமிக் சர்வே போட்டாங்களே அதெல்லாம் எக்கனாமிக்ஸ்ல தான் வரும். இந்த பேர் என்ன, எம்எஸ்எம்இ பாலிசி ஒன்று போட்டாங்களே, இப்போ கூட ரீசெண்டாக வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதில் எக்கனாமிக்ஸ்ல தான் வரும், ரைட்டா? பிளஸ் ரமேஷ் சிங்னு ஒரு புக் இருக்கு, இது குரூப் 1 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்க எக்ஸ்ட்ரா ரமேஷ் சிங் புக்னு ஒரு புக் இருக்கு, தரமான புக், அதையும் பார்த்துருங்க, ரைட்டா? யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் school book plus out source, school புக்கை யூனிட் 6 கவர் பண்ணிடணும். அப்புறம் தமிழ் புக்ல இலக்கியம், திருக்குறள் ஃபுல்லாக யூனிட் 6ல தான் இருக்கும், ரைட்டா? அது ஃபுல்லாக பார்த்துட்டோம். எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸ்னு பார்க்குறப்ப இந்த திராவிட இயக்க வரலாறு இருக்கும்ல, கா வெங்கடேசன், இந்த மாதிரி சில out source books, market books இருக்கும்ல, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா படிச்சுக்கணும். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கே போதும். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் 8, 9, 10, அதாவது 7, 8, 9, 10 நினைக்கிறேன். குறிப்பா 10ஆம் ஸ்டாண்டர்டு அது மட்டும் போதாது, 8, 9லேயும் இந்த கிளைமேட்டு, இந்த வளிமண்டலம் அதெல்லாம் கேட்பாங்க எக்ஸாம்ல. ஸோ அதையும் பார்த்துக்கணும். அது எல்லாமே வேர் டு ஸ்டடி நான் கீழே கொடுக்குறேன், பார்த்துருங்க. ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் school book plus Sonali Bansal, இது வந்து சொனாலி SO வரும், சொனாலி பன்சல் புக்கு. ஸ்கூல் புக்ல என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். Maximum 8th standard, 10th standard, 12th standard வரும். 8th, 10th, 12th ஐஎன்எம்ல பொறுத்த வரைக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பாத்துருங்க. பிளஸ் சொனாலி பன்சல் ஒரு புக் இருக்கு, குரூப் 1 படிக்கிறவங்க அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க.
ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு பிளஸ் நிதின் சிங்காரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு. நிதின் சிங்காரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு. அது ஹிஸ்டரி ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். அது குரூப் 1 படிக்கிறவங்க எக்ஸ்ட்ரா படிச்சுக்கோங்க. குரூப் 4 குரூப் 2 படிக்கிறவங்க ஸ்கூல் புக்கே படிச்சிருங்க. சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் தான். இந்த ஸ்கூல் புக் எதெல்லாம் போட்டிருக்கேன்னா எல்லாத்துக்கும் நான் வேர் டு ஸ்டடி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுத்துறேன், அதை பார்த்துருங்க. ரைட்டா? மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் மட்டும் போதாதுங்க. என்ன கேட்டிங்கன்னா தனிப்பட்ட முறையில் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஸ்கூல் புக்கே பார்க்காம ஆர்எஸ் அகர்வால் புக்கை மட்டும் போட்டு பார்த்தா போதுங்குவேன். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அதான் சொல்லுவேன். ரைட்டா? நீங்கள் ஸ்கூல் புக்கில் அப்படியே ஒவ்வொரு எக்ஸசைஸு ஒவ்வொரு எக்ஸாம்பிள்லாம் பழைய காலம், ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதோ அது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. அதை விட்டுட்டு அப்படியே ஒரு ஃபார்மேட்டில் என்ன அப்படியே ஒரு 4 ஸ்கொயர் அப்படியே ஒரு இதை வாங்கி ஒரு ரூலர் வாங்க, ஒரு பேப்பர் வாங்க, பேஜ் வாங்க, அப்படியே நல்லா மேத்ஸ் புக்கு ஒவ்வொன்றா திருப்பு, அப்படியே எக்ஸாம்பிள் ஃபார்முலா அண்டர்லைன் பண்ணலாம். பழைய காலம். என்ன ஃபர்ஸ்ட் நிதானமாக ப்ராக்டிக்கலாக என்ன நம்ம கண்ணு முன்னாடி தெரியுதோ பாருங்க. 25 கேள்வி குரூப் 4 எடுத்து பாருங்க, குரூப் 2 எடுத்து பாருங்க. ஏன்னா அதில் 20 கேள்வி மேலே ஆர்எஸ் அகர்வால் புக்ல இருந்தா கேட்டிருப்பாங்க. அந்த மாடல் சம் அப்படியே கேட்டிருப்பாங்க, இல்லைன்னா அந்த மாடலில் கேட்டிருப்பாங்க. புரியுதா? ப்ராக்டிக்கலாக என்னென்ன டாபிக் சிலபஸ் வைஸ் மேத்ஸை கவர் பண்ணுறதா புத்திசாலித்தனம். நீங்கள் என்ன ஸ்கூல் புக்கு போகலாம், HCF LCM வேணா போகலாம், APGP போகலாம், சிம்பிளிஃபிகேஷன் வேணா போகலாம், அல்ஜிப்ரா வேணா போகலாம். மீதி இந்த time and work, percentage, profit and loss, ages, average, area, volume, புரியுதா? அப்புறம் அதான் இந்த டாபிக்ஸ்லாம் இருக்கு. LCM HCF புக்குக்கு வேணா போகலாம். மீதி எல்லாம் இந்த மாதிரி சம்ஸ் எல்லாமே ரீசனிங் எல்லாமே RS Agarwal plus out source plus practice sums பார்த்தாலே போதும் மேத்ஸை பொறுத்த வரைக்கும். ரைட்டா? ஸோ இதான் GS plus மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய மைண்ட் செட். என்ன ஸோ இப்படி மைண்ட் செட் ஆயிடுங்க. என்ன ஸோ நம்ம கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும், நம்ம ஆன்லைன் கிளாஸ் இது மாதிரி கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் இது எல்லாம் சேர்த்து தான் எடுத்துருப்போம், அது தனி. ரைட்டா? இப்போதைக்கு யூடியூப்ல படிக்கிறவங்க வீட்டில் படிக்கிறவங்க நான் சொல்லிக்கிறேன். தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு உங்களுக்கு தெரியும், 6லேருந்து 12 ஸ்கூல் புக்கில் சிலபஸ்ல எங்கெங்கெல்லாம் இருக்கும், இலக்கணம் எங்கெங்கெல்லாம் இருக்கும் எல்லாம் படிக்கணும். ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ப்ளஸ் இந்த புக்ஸ் இதெல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஆட்சி சொல்லகராதி, அகர முதலி, இலக்கண அகராதி, இந்த Tamil Nadu government virtual academy PDF, virtual அகாடமின்னு சொல்லிட்டு TN virtual அகாடமின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு PDF release பண்ணியிருப்பாங்க அது. ரைட்டா? இல்லை நீங்க நெட்ல தட்டினாலே சல் சல் சல்னு வந்துடும். பழமொழி 400, உவேசா தொகுப்பு, மரபு தொடர் வரிசை, இது எல்லாமே தமிழை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸ் புக்ஸ் தனியாக படிக்க வேண்டியது அவசியம். ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிலீஃபாக படிக்கலாம். ஏன்னா குரூப் 4 அளவுக்கு குரூப் 2ல கேட்கல, கொஞ்சம் நம்ம TNPSC ஓரளவுக்கு கொஞ்சம் டவுன் ஆயிருக்காங்க. ஆனால் அவங்க எந்த அளவுக்கு குரூப் 4 அதே மாதிரி பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படி என்ன சொல்றது, அந்த மாதிரி நம்பிக்கை நம்ம வைக்க முடியாது TNPSC மேல. ஏன்னா என்ன வேணா செய்வாங்க TNPSC, எப்போ என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கணிக்கவே முடியாது. அதனால அது ஒன்று தமிழை பொறுத்த வரைக்கும். ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் ஓகே, இதெல்லாமே சொல்லிட்டேன். வேர் டு ஸ்டடி சொல்லிட்டேன், மெயின்ஸுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். தமிழுக்கு ஸ்பெஷலாகவே இந்த 2025 குரூப் 2 எக்ஸாமை வச்சு நான் ஒரு இது சொல்கிறேன், ஒரு என்ன சொல்கிறேன், ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன் தமிழை பொறுத்த வரைக்கும் தனியான்னு சொல்லியிருக்கேன். ரைட்டா? ப்ளஸ் யூடியூப்ல அடுத்தது வீடியோஸ் வரும்னு சொல்லியிருக்கேன்.
ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். ரைட்டா? எப்படி பக்காவா எப்படி மைண்ட் செட் ஆகுது, அவுட் சோர்ஸ் புக்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன், ஜிஎஸ் மேத்ஸ் தமிழை பொறுத்த வரைக்கும். சரி ஓகே, என்ன ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணுறதுனா நான் ஆல்ரெடி ஸ்டடி பிளானுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரைட்டா? ஸ்டடி பிளானுக்கு இந்தியன் ஸ்டடி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். வீட்டில் படிக்கிறவங்களும் இந்த ஸ்டடி பிளான் படி நீங்கள் படிச்சிருங்க. ரைட்டா? நீங்கள் 6th term 1 term 2ல அது பழைய எதுங்க, நீங்கள் கொஞ்சம் மாறணுங்க. நீங்கள் மாறனா கூட 4 வருஷத்தில் நீங்கள் மாறிடுவீங்க. ரைட்டா? நான் இப்போ என்ன சொல்றேன்னா 5 வருஷம் கழிச்சு நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்க, அதை முன்னாடியே நான் சொல்லிட்டேன். புரியுதா? உங்களை டைம் டிராவல் பண்ணி 2030 கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம பேசியிருக்க 2030ல 2030ல மாதிரி தான் பார்க்கணும். 2030ல எல்லாம் என்ன படிப்பாங்கன்னா பாலிட்டியை மொத்தமாக சிலபஸ் வைஸ் தான் படிப்பாங்க. அப்போ தான் இப்போயே படிக்கணும், அப்போ தான் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். ரைட்டா? யூனிட் 1 ஃபுல்லாக படிக்கணும். மேத்ஸ் 3 டாபிக். இது வந்து ஸ்டடி பிளான். ரைட்டா? இந்த ஸ்டடி பிளான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDF தரேன், முன்னாடியே வீடியோவில் கொடுத்துருப்பேன். ரைட்டா? இந்த ஸ்டடி பிளான் படி தான் நம்ம கிளாஸஸ் கொண்டு போக போகிறோம். யூடியூப்ல இந்த ஸ்டடி பிளான் படி நான் ஓரளவுக்கு ஓவரால் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரைட்டா? ஸோ இது அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் PDF தரேன், டிசம்பர் மாதம்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். அழகாக வரிசையாக படிச்சிடலாம். ரைட்டா? சரி, வெற்றிக்கான தாரக மந்திரம் என்ன? இவ்வளோ சொல்லிட்டீங்க. வேர் டு ஸ்டடி சொன்னீங்க, அவுட் சோர்ஸ் சொன்னீங்க, தமிழ் சொன்னீங்க, ஜிஎஸ் சொன்னீங்க, மேத்ஸ் சொன்னீங்க, யாரெல்லாம் மெயின்ஸ், யாரெல்லாம் 2026, ஏன்னா எப்படி குரூப் 4 குரூப் 2 குரூப் 1 எல்லாம் ஒன்று தான் சொல்லிட்டு போட்டு உடச்சு விட்டீங்க. எல்லாம் ஓகே தான், மைண்ட் செட் ஆயிட்டேன். சரி ஓகே, என்ன இருந்தாலும் ஏதாவது ஒன்று கேட்டு விட்றாங்களே, என்ன பண்ணாலும் ஏதாவது வேற ஒன்று பண்ணிடுறாங்களே சார், நான் என்னதான் படிச்சாலும் அங்கே போயிட்டு ஏதோ ஒன்று தெரியாத மாதிரியே வருது, அது சும்மா ஏதோ தட்டிட்டு வரேனா சார், புள்ளி வச்சுட்டு வரேனா சார், என்ன சார் செய்யறது? இந்த பேட்டர்னை எப்படி சார் உடைக்கிறது? இந்த ரொட்டீன் லைஃபை எப்படி சார் உடைக்கிறது? ஜெயிக்கணுமே சார் அப்படின்னா வெற்றிக்கான தாரக மந்திரம் நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க படிக்கிறது 100% அப்படியே வரணும்னு எதிர்பார்க்கவே கூடாது. 50ல இருந்து 60% தான் வரும். அப்படி எதிர்பார்த்து தான் எக்ஸாமுக்கு போகணும். அப்ப எக்ஸாம்ல தெரியாத கேள்வியா ஆப்ஷன் எலிமினேஷன்ல தான் தூக்கணும். நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் நான் திரும்ப சொல்லி தான் இருப்பேன். ரைட்டா? ஏன்னா சொல்லிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மைண்ட்ல நிற்கும். 50% படிக்கிறது, 50% ஆப்ஷன் எலிமினேஷன். இதான் டிஎன்பிஎஸ்சி பாஸ் ஆகணும்னா நீங்க செய்யக்கூடிய யுக்தியே. இப்படிதான் டிஎன்பிஎஸ்சியே படிக்கணும். ரைட்டா? டிஎன்பிஎஸ்சி எப்படிப்பா படிக்கணும்? படிச்சதுல இருந்து 50% தான் வரும் அப்படி நம்பி தான் நீ தேர்வுக்கே போகணும். அப்படிதான் படிக்கணும். ரைட்டா? ஒரு உள்ள ஒரு 10 கேள்வி தெரியலனா வெளில வந்து அந்த 10 கேள்வி எந்த புக்ல இருந்து வருதுன்னு தேடினா அந்த புக்ல இருந்து அடுத்த எக்ஸாம்ல அந்த 10 கேள்வி வராது. ஏன்னா இந்த 10 கேள்வி வேற, அடுத்த எக்ஸாம்ல வரக்கூடிய 10 கேள்வி வேற. அப்ப அடுத்த 10 கேள்விக்கு வேற ஏதாவது புக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு 10 புக்கை பார்ப்பீங்க. மொத்தம் 20 புக்கே படிக்க முடியும். அப்புறம் அதுக்கடுத்த 10 கேள்விங்கிறது அந்த 20 புக்லையும் வராது. நிதர்சனமான உண்மை. நீங்க செய்யக்கூடிய ஒரே தவறு, எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தோடனே தெரியாத கேள்வி என்ன, எங்க எந்த சோர்ஸ்ல இருந்து இதை கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு படிச்சிடுறீங்க. ஆனா அடுத்த எக்ஸாம் வரப்ப அந்த சோர்ஸ்ல இருந்து அது கேட்க மாட்டாங்க. இதை நல்லா புரிஞ்சுங்க. அப்ப தெரியாத கேள்வியை வெளி அவுட் சோர்ஸை நம்பவே கூடாது. உங்களை நம்பணும், உங்க மூளையை நம்புங்க. ரைட்டா? ஆப்ஷனை எப்படா தூக்குறது அதை யோசிங்க. நான் திரும்ப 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 அதான் சொல்றேன். இப்ப வரைக்கும் அதை ப்ரூவ் பண்ணியும் காட்டுறேன். இப்ப 2025 இப்ப நான் இந்த எக்ஸாம் 2025 குரூப் 2 எக்ஸாம் வரைக்கும் நான் ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கேன். நான் அதே எங்கேயும் தப்பிச்சு போல. 2000 இப்ப வரைக்கும் நான் போன மாசம் வரைக்கும் ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கேன். 2020 கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து வந்து காட்டல. நான் தான் நல்லா புரிஞ்சுக்கிறேன். நான் சொல்ல, நீங்களும் அதை செய்யணுங்கிறேன்.
நீங்களும் அதை யோசிக்கணுங்கிற, சரியா? அதனால அதை நல்ல பக்குவமா பக்குவத்தை ஃபர்ஸ்ட் வளர்த்துங்க. நீங்க செய்யக்கூடிய ஒரே தவறு, அப்படியே எது படிச்சீங்களோ அது மட்டும் தான் போதும்னு நினச்சி போறீங்க. ஏதாவது எக்ஸ்ட்ரா கேட்டாங்கன்னா வெளில வந்து அந்த எக்ஸ்ட்ரா கேட்டது எந்த புக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்குறீங்க. சரி அந்த புக்கை படிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் படிப்பீங்களா என்னன்னே தெரியல, கேட்டு மட்டும் வச்சு PDF மட்டும் வச்சுக்கிறீங்க செல்ல. இப்படி நீங்க அந்த தவறு தயவு செஞ்சு செய்யாதீங்க. படிக்கிறது 50%, ஆப்ஷன் எலிமினேஷன் 50%, இப்படி நம்பிட்டு போங்க எக்ஸாமுக்கு, படிச்சு கண்டிப்பா பாஸ் ஆவீங்க. ரைட்டா? 2020 போஸ்டிங் தூக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. ரைட்டா? நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. அதாவது இன்னும் சில பேர் வந்து என்ன ஓரா கத்துற, மோட்டிவேஷன் கத்துற, நானும் சொல்லிட்டேன் என்ன, அதாவது பிரைவேட் ஜாப் போங்கன்னு சொல்லிட்டேன், அது உங்களும் பிரைவேட் ஜாபுக்கு போங்கன்னு சொல்லிட்டேன், டிபிஎஸ் நம்பிக்கை. இருந்தாலும் சில பேர் வந்து ஏன் அப்படி வந்து இது பண்ற அது பண்றேன்னா, இதுக்கு மேலே நான் என்ன சொல்லுவேன்னா அப்படிதான் செய்வேன்னு சொல்லிடுவேன். மோட்டிவேஷன் பண்ணியே தீருவேங்க. ரைட்டா? அடிச்சு தூக்குன்னு சொல்லியே தீருவேங்க, தட்டி தூக்குன்னு சொல்லியே தீருவேங்க. ஏன்னா நான் இல்லாதவங்களாம் அங்கே போங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறவங்க கண்டிப்பா இவங்க படிக்கிறவங்களா தான் இருப்பீங்க. இப்ப கண்டிப்பா 200க்கு 170 தூக்குன்னு சொல்லதான் செய்வேன். என்ன பண்ணுவீங்க? சொல்லுவேன். கண்டிப்பா படிக்கணுங்க, போஸ்டிங் தூக்கணுங்க 2026ங்க. ரைட்டா? ஸோ வெறித்தனமா ஓடுவோம் ராஜா, ஒரு கை பார்த்துடணும், அவ்வளவுதான், ஒரு கை பார்த்துடணும். சரியா? ஸோ 2026 குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 வரிசையா கண்டிப்பா வரும். டிசம்பர் மாசம் ஆனுவல் பிளான் கண்டிப்பா வந்துடும். படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ரைட்டா? எடுங்க புக்கை, பாலிட்டி யூனிட் 6 தமிழ் எல்லாம் எடுங்க, மேத்ஸ் எடுங்க. மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு அடுத்த வீடியோல வரேன். தமிழ் என்ன ஸ்ட்ராட்டஜிங்கிறது அடுத்த வீடியோல வரேன். மெயின்ஸ் தமிழ் அடுத்த வீடியோல போட்டு உடைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்றேன். ரைட்டா? ஸோ அதனால வெறித்தனமா படிங்க. என்ன? ஸோ தாரக மந்திரம், ஆப்ஷன் எலிமினேஷன், ஸ்கில்லு, கான்செப்ட் எல்லாத்தையும் படிச்சு முடிங்க. வேர் டு ஸ்டடி கொடுத்துட்டேன், என்ன அவுட் சோர்ஸ் கொடுத்துட்டேன், எப்படி படிக்கணும் ட்ரிக்கு சொல்லிட்டேன், எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். The ball is in your court, கோர்ட்டில் பாலை நிப்பாட்டிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் தான் விளையாடணும். நீங்கள் விளையாண்டு நீங்கள் ஜெயிக்கணும், அவ்வளோதான். எப்படியா ஜெயிச்சே ஆகணும். அந்த ஒரு புள்ளியில் இணைங்க. இந்த இது அஃபிஷியல் ஆன்சர் பார்த்தோன்னு ரொம்ப வெக்ஸா, தயவு செஞ்சு சொல்கிறேன். ரைட்டா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை. நிதி நெருக்கடியா பிரைவேட் ஜாப். ரைட்டா? ஒரு கை பாத்துருவோம் வாங்கங்கிறேன். என்ன நீங்க 130 கேள்வி அடிச்சீங்கன்னா 70 கேள்வி எதுல தப்பு பண்ணீங்க அதை மட்டும் எழுதுங்க, லிஸ்ட் எழுதுங்க, ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. நான் இதில் தப்பு பண்ணிட்டேன், இல்லை தப்பு பண்ணிட்டேன், இல்லை தப்பு பண்ணிட்டேன், ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், இதை படிப்பேன் சார், படிப்பேன் சார், படிச்சு அடுத்த எக்ஸாம் போறேன் சார், தூக்குறேன் சார், அவ்வளோதான், that's it. ரைட்டா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் அடுத்த இதில் வரேன். Thank you students.